அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வெற்றிகரமாக இருபது தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். சரியா? கொஸ்டின் பேப்பரும் கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து வைக்கிறேன். நம்ம டெலகிராம் சேனல் லிங்க்கு வந்து வைக்கிறேன். டெலகிராம் சேனலில் கொஸ்டின் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அது மாதிரி இந்த கொஸ்டினையும் தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி ஒன்றையும் நான் வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் எடுத்து இந்த நூறு கேள்வியை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓஎம்ஆரில் போட்டு பாருங்கள். ஓஎம்ஆரில் போட்டுட்டு ஆன்சர் கீக்கு நம்ம வீடியோ வச்சு செக் பண்ணுங்கள். சரியா? அப்படியே ஒரு டைம் காதில் கேட்டுக்கோங்க. உண்மையிலேயே வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகே. அதே மாதிரி எத்தனை மார்க் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஓகேவா? சரி, டெஸ்ட்டுக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, உம் என் என்று கொள் அம்ம எவ்வகை சொல் என்பதை கண்டறிக. இந்த சொல்லை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது இது வந்து எந்த சொல் சொல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பெயர் சொல் இருக்காது, வினைச்சொல் இருக்காது, உரிச்சொல் இருக்காது. எது? இடைச்சொல் தான். சரியா? உம் என்று கொள் அம்ம அப்படிங்கிறது இடைச்சொல். கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் எவ்வகையான எச்சம்? கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் அப்படிங்கிறது எவ்வகையான எச்சம் அப்படின்னா இது நோயின்றின்னு வந்திருக்கு, ஈ வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து வினையெச்சம்னு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் இது வந்து என்ன எச்சம் அப்படின்னா வினையெச்சத்தில் வராது, குறிப்பு வினையெச்சத்தில் வந்து வரும். ஓகேவா? குறிப்பு வினையெச்சம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் எப்படி சார் இந்த குறிப்பு வினையெச்சத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? இப்போ நார்மலாக வினையெச்சம்னா நீங்கள் வந்து இந்த ஊ வந்தால் ஈ வந்தால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பு வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த வார்த்தையை வந்து பாருங்கள். இந்த வார்த்தையில் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. சரியா? இதில் ஏதாவது காலம் இருக்கா? கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காலம் இருக்கா? கண்டிப்பாக வந்து காட்டாது. சரியா? காலம் கிடையாது இதில். ஸோ காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் ஏதாவது ஒரு வினை முற்ற கொண்டு முடியுது அப்படின்னா அதுக்கு பேர் குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான், இல்லை அப்படின்னா மெல்ல வந்தான், விரைவாக வந்தான், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு வினையெச்சம். ஓகேவா? இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை வினைச்சம்னு ஒன்று இருக்குது. இந்த இருக்குது தெரிநிலை வினைச்சம். தெரிநிலை வினைச்சம் அப்படின்னா எப்படி அப்படின்னா காலங்காட்டுற இடைநிலை வந்து இருக்கும், காலம் காட்டும். சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லி சொல்கிறேன் பாருங்களேன். வந்து நின்றான், வந்துன்னா இறந்த காலம், வந்துட்டான். புரியுதா? அதில் காலம் இருக்குது. இப்போ மெல்ல வந்தான் அப்படின்னா அதில் காலம் இருக்கா? கிடையாது. அப்போ மெல்ல அப்படிங்கிறது இங்கே வந்து குறிப்பு வினைச்சம், குறிப்பு வினைச்சம். சரியா? ரைட். இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஓகே. அடுத்து பண்ணொடு தமிழப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? பண்ணொடு தமிழப்பாய், தேவாரம்.
நான்கு என்ற எண்ணை குறிக்கும் தமிழ் எழுத்து எது? நான்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம இருபது வீடியோவும் அப்படியே பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதுக்கு ஈஸியாக வந்து போட்டுருவீங்க. கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது இடத்துல என்ன இருக்குது? சா வந்து இருக்குது. ஸோ சா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான்கு அப்படிங்கிற எண்ணை வந்து குறிக்கும். ஒன்றும் இல்லை, கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இது எனக்கு வந்து மைண்டில் வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு, உங்களுக்கும் ஸ்டோர் ஆகும். அப்படி ஸ்டோர் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம எந்த நம்பர் கேட்டாலும் அடிச்சிடலாம். ஓகேவா? மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ என வினவும் வினா என்ன வினா? என்ன வினா அப்படின்னா, இப்போ மாணவர்களே, இப்போ ஒரு ஆசிரியரோ இல்லை அப்படின்னா ஒரு ஒரு பெரிய பணக்காரனோ ஸ்டூடெண்ட்டை வந்து கேட்குறாங்க, உங்கள்கிட்ட சீரு சீருடை இல்லையா அப்படின்னு கேட்குறான்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து கொடுக்க போகிறான்னு அர்த்தம். அப்போ இது வந்து கொடை வினா. சரியா? இது என்னது? கொடை வினா. ஓகேவா? சரி. பொருந்தாத மரபை குறிப்பிடுக. பொருந்தாத மரபு பார்க்கலாமா? குயில் கூவும், இது சரியா? சரி. மயில் அகவும் சரி. கோழி கூவும், கோழி கூவுமா? கோழி என்ன ஒன்றும் கொக்கரிக்கும். சரியா? ஸோ கோழி கூவும் அப்படிங்கிறது வராது. கிளி கிளி பேசும் சரி. சரியா? ஸோ ஆப்ஷன் சி தான் இங்கே வந்து சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. இதில் எது ஆன்சராக வந்து வரும் அப்படின்னா, மண்ணில் புதுமை மலர்க்குள் மனம் வைத்தாய். ஆப்ஷன் பி தான் இங்கே வந்து சரியான விடையாக வந்து வரும். திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? திருவாசகம் திருவாசகத்தில் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அறுநூற்று ஐம்பத்தி எட்டு. பிரித்து எழுதுக. வெவ்விருப்பாணி. வெவ்விருப்பாணி பிரித்து எழுதணும் அப்படின்னா வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. சரியா? இருப்புன்னு போட்டக்கூடாது, இரும்பு கூட்டல் ஆணி தான் இங்கே வந்து சரியான விடை. சொல்லிசை அளபடை தேர்க. சொல்லிசை அளபடை ஈ சொல்லு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஈ சொல்லு, இங்கே ஈ எங்கே இருக்குது? இந்த இருக்குது தளி ஈ. இதுதான் வந்து ஆன்சர். பொருந்தாத இணையை கண்டறிக. பாருங்க, பையுள் இன்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பையுள் அப்படின்னா இங்கே வந்து இன்பம் வந்து வராது. பையுள் அப்படின்னா நோய் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நோய் இல்லைன்னா சிறுமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? ஸோ பையுள் அப்படிங்கிறது இங்கே வந்து பொருந்தாத இணை. மற்ற எல்லாமே ரைட்டு. பணவன் அந்தணன், விபுதர் புலவர், அல்கு இரவு அப்படிங்கிறது ரைட்டு. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. பிரித்து எழுதுக. நன்கணியர் என்ன அப்படின்னா நன்கு கூட்டல் அணியர். நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர். பொறுத்துக. இது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரியா? பொறுத்துக என்ன அப்படின்னா வைதிருப்பம் எதுக்கு வரும்? வைதிருப்பம் அப்படிங்கிறது ஆசுகவி. கௌடம், கௌடம் அப்படிங்கிறது மதுரகவி. பாஞ்சாலம் சித்திரகவி. மாகதம் வித்தாரகவி. ஸோ இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. விளம்பி என்பது டேஷ் பெயர். விளம்பி அப்படிங்கிறது என்னது? விளம்பி நாகனார் அப்படிங்கிற பேர் வந்து இருக்குது. அதில் விளம்பினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. விளம்பி அப்படிங்கிறது ஒரு ஊர் பெயர்.
அற்பு தப்பள ஆவணங்காட்டி அடியனா என்னை அழாது கொன் பாடியவர் யார்? இந்த பாடலடிகளை பாடியவர் யார் அப்படின்னா சுந்தரர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு என்ன? என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சங்க நூல்கள்னால் அவங்களுக்கு வந்து இந்த பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள் சொல்லுவாங்க, எட்டு தொகை பத்து பாட்டு. சரியா? அதுக்கு பின்னால் தோன்றிய நூல்களோட தொகுப்பு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. திருக்குறள், நாலடியாறு இதெல்லாம் வந்து வரும். பொருள் தருக. மயரி, மயரி அப்படின்னா மயக்கம். பொருந்தாத இணையை கண்டறிக. சிறுபஞ்ச மூலம் காரியாசான் சை கரெக்டு. ஞானரதம் பாரதியார் கரெக்டு. எழுத்து சீ சொல்ல சீசு செல்லப்பா ரைட்டு. குயில்பாட்டு கண்ணதாசன் தவறு. குயில்பாட்டு யார் வருவா? பாரதியார் வருவார். ஸோ தவறு. பண்ணொடு தமிழப்பாய் என்ற பாடல் இடம்பெற்றும் இடம்பெற்ற நூல் என்ன? தேவாரம். ஒரு சில கேள்வி இதில் ரிப்பீட் ஆகும். இது வந்து கொஸ்டின் வந்து டைப் பண்ணுறதுல மிஸ்டேக் கிடையாது. சரியா? டிஎன்பிஎஸ்சிலேயே அப்படியே ஒரு கேள்வியை அப்படியே திரும்ப ரிப்பீட்டடாக வந்து கேள்வி எடுத்துருக்காங்கப்பா டிஎன்பிஎஸ்சியில். ஓகேவா? ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் இது. இது பரணி. கிறிஸ்தவ கம்பர் என புகழப்படுபவர் யார்? கிறிஸ்தவ கம்பர் யார் அப்படின்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை கிருஷ்ணனார். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. ஒரு சில டைம் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? எதுனாலும் ஓகே தான். நற்றிணை நற்றிணை தொகுப்பித்தவர் இருக்கார், தொகுத்தவர் வந்து கிடையாது. சரியா? தொகுப்பித்தவர் தான் பன்னாடு தந்த மாறன் வழுதி. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நூற்றி முப்பத்தி மூன்று. பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? பாரதிதாசன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? புரட்சி கவிஞர். தேசிய கவிஞர் அப்படின்னா பாரதியார். உவமை கவிஞர் அப்படின்னா சுரதா. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். அடுத்து பொறுத்துக. மேதி அப்படின்னா என்ன? மேதி அப்படின்னா எருமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். சந்தம், சந்தம் அப்படின்னா அழகு. கோதில், கோதில் அப்படின்னா குற்றம் இல்லாத. அங்கணர் அப்படின்னா சிவன். ஸோ இரண்டு மூன்று நான்கு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. ஆகாய தாமரை. ஆகாய தாமரை அப்படின்னா என்னது? ஆகாய தாமரை, ஆகாயத்தில் தாமரை இருக்குமா? அது வந்து இல்லாத ஒன்று. ஸோ நாலு. ஆயிரங்காலத்து பயிர். ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா ஆயிரங்காலம் நீண்ட காலத்திற்குரியது. So three. முதலை கண்ணீர். முதலை கண்ணீர்னா என்னது? பொய்யழுக அழுகிறது. ரெண்டாவது. கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. சைவ திருமுறைகளில் டேஷ் திருமுறை திருமந்திரம். சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறை திருமந்திரம் கேட்குறாங்க. எத்தனையாவது திருமுறை அப்படின்னா பத்தாவது திருமுறை திருமந்திரம். ஒன்றே குலன் குலம் ஒருவனே தேவன் என்பது எந்த நூலின் புகழ்மிக்க தொடர்? திருமந்திரம்.
தவறானவற்றை தேர்வு செய்ய கேள்வி நல்லா வந்து பார்க்கணும்ப்பா. எப்பயுமே டிஎன்பிஎஸ்சியில் நம்ம பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா கேள்வி பார்க்காம டக்குன்னு வந்து ஆன்சரை குறிச்சிடக்கூடாது. கேள்வியை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா வந்து பார்க்கணும். தவறானவற்றை தேர்வு செய்யன்னு கேட்டிருக்காங்க. சரியா? குமரகுருபரோட நூல்களில் எது பொருந்தாத ஒன்று அப்படின்னு கேட்குறாங்க. கந்தர் கலிவெண்பா எழுதுனது இவர் தான். வேதியர் ஒழுக்கம் இவர் எழுதினாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வேதியர் ஒழுக்கம் யார் எழுதுனாங்க அப்படின்னா வீரமாமுனிவர் எழுதினார். சரியா? வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர். ஸோ இது வந்து வராது, இதுதான் பொருந்தாத ஒன்று. நீதிநெறிக்கு விளக்கம் குமரகுருபரர், சகலகலா வள்ளிமாலை குமரகுருபரர். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் எந்த பகுதி உடல் நோயை தீர்ப்பன? எந்த பகுதி? வேர் பகுதி. முக்கூடற் பள்ளு கற்பதன் பயன் என்ன? உழவு தொழில் தெரிஞ்சுக்கலாம், மீன் வகை தெரிஞ்சுக்கலாம், விதைகளின் பெயர் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அனைத்தும் அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவே இடம்பெற்றுள்ள காப்பியம் என்ன? இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் என்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி. என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று கூறியவர் யார்? வள்ளியம்னு வந்துட்டாலே காந்தி தாத்தா தான். மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? பத்து குற்றங்கள் பேசுது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்ற கூற்று யாருடையது? யாருடையது அப்படின்னா திருமூலர். திருவிளையாடற் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் எண்ணிக்கை எவ்வளவு? விருத்தப்பாக்கள் எவ்வளவு அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? ச அகத்தியலிங்கம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் இந்நூலுக்குரியவர் மூச்சை விட்டு சென்ற நாள் எப்போது? டைரக்டாக கேள்வி கேட்காம அவர் எழுதின நூலை வச்சு கேட்டிருக்காங்க. இந்தியாவோட தேசிய பங்கு வீதம் யார் எழுதுனா? அம்பேத்கர். சரியா? அம்பேத்கர் தான் எழுதினார். ஸோ அம்பேத்கர் இறந்த நாளாக வந்து கேட்குறாங்க. அம்பேத்கர் எப்போ இறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு அப்படிங்கிறது. சரியா? ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. கோட்டோவியங்கள் என்பன என்ன? கோட்டோவியங்கள் அப்படிங்கிறது நேர்கோடு வரைகிறது வரும், கோணக்கோடு வரும், வளைகோடு வரும். ஸோ மூன்று கோடும் வரைவது தான் கோட்டோவியங்கள், ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை என்ன? தமிழர் நிறையா கலைகள் வந்து வளர்த்தாங்க, அதில் முன்னணியில் நிற்கிற கலை என்ன கலை அப்படின்னா ஓவியக்கலை. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யார்? பாரு எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. யார் அப்படின்னா ரசூல் ஹம்சதேவ். கண்ணுள் வினைஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கண்ணுள் வினைஞர் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா ஓவியரை சொல்லுவாங்க. மோகனரங்கனின் தமிழ் ஒழித்து கொண்டு இருக்கும் பொருட்கள். மோகனரங்கன் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் இருக்காரே, அவரோட தமிழ் எங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. வானொலியிலே இருக்கும், பாவரங்க மேடையில இருக்கும், தொலைக்காட்சியில இருக்கும். ஸோ அனைத்தும் அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. வாக்கிய அமைப்பை கண்டறிக. மாலதி திருக்குறள் கற்றால். திருக்குறள் கற்றால் அப்படின்னா இங்கே வந்து தன்வினையை குறிக்கும். சரியா? தன்வினை.
போலச் செய்தல் பண்பை அடிப்படையாக கொண்ட கலை எது? போலச் செய்தல் அப்படிங்கிறது எது வரும் அப்படின்னா நாடகக்கலை. தமிழ் வேலி என்று மதுரை சங் தமிழ்ச் சங்கத்தினை கூறிய நூல் எது? எந்த நூல் சொல்லுது அப்படின்னா பரிபாடல் சொல்லுது. முனுசாமி மங்களம் இணையருக்கு பிறந்த மங்கை யார்? தில்லையாடி வள்ளியம்மை. என்று முள தென்தமிழ் என்றவர் யார்? கம்பர். அந்தமான் எவ்வகை மொழி? அந்தமான் அந்தமான் அப்படிங்கிறது தனித்து நின்று அந்தமான் அப்படிங்கிற ஊரை குறிக்கும். இதுவே பிரிக்கிறோம் அப்படின்னா அந்த மான் அப்படின்னு சொல்லிட்டு மானை குறிக்கும். ஸோ பொதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. தொகை சொல்லை விரித்தெழுதுக. நானிலம். நானிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல்லை தேர்க. பாருங்க, கேள்வியை நல்லா பார்க்கணும். பொருந்தாத சொல் இங்கே உருவகம் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா? பாதமலர் அப்படிங்கிறது உருவகம், அடிமலர் அப்படிங்கிறது உருவகம், தேன் தமிழ், தேன் போன்ற தமிழ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உவமை வந்து வரும். ஸோ இது வந்து உருவகம் கிடையாது. மொழியமுது அப்படிங்கிறது உருவகம். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை, பொருந்தாத ஒன்று. ஓரெழுத்து ஒரு மொழி டேஷ் உள்ளன, நாற்பத்தி இரண்டு உள்ளன. பொறுத்துக. பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் என்ன? இங்கே வந்து பெயர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டால் வேலன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். வினைச்சொல். வினைச்சொல் அப்படிங்கிறது வந்தான். இடைச்சொல். இடைச்சொல் பொறுத்த வரைக்கும் இங்கே உம், நம்ம மொதல் கேள்வியில் பார்த்தோம், உம் அப்படிங்கிற வார்த்தை வந்து இடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐந்தும் ஆறும் அப்படிங்கிறது இடைச்சொல்ல வந்து வரும். சரியா? அடுத்து உரிச்சொல். உரிச்சொல் அப்படிங்கிறது மாவீரன். ஸோ நான்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்குரிய சரியான தமிழ் சொல் என்ன? இந்தியன் சக்சஷன் ஆக்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்திய வாரிசுரிமை சட்டம். என்னே தமிழின் இனிமை என்பது என்ன? என்னே தமிழின் அப்பாசிட்டர் வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உணர்ச்சி தொடர். சரியா? திருத்தப்படாத அச்சுப்படி. இதற்கு சரியான ஆங்கில சொல்லை காண்க. கிரீன் ப்ரூஃப். முற்றியலுகரச் சொல் யாது? முற்றியலுகரச் சொல். இதில் எது வந்து முற்றியலுகரச் சொல் எது அப்படின்னா கதவு அப்படிங்கிறது தான் முற்றியலுகரச் சொல். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்றியலுகரத்தில் வந்து வரும்பா. சரியா? குற்றியலுகரத்தில் வந்து வரும். லாஸ்ட்டு குசுடுது புரு அப்படிங்கிற அந்த ஆறு வார்த்தையில் ஏதாவது ஒரு வார்த்தை வந்துட்டாலே நம்ம வந்து என்ன சொல்லிடலாம் அப்படின்னா குற்றியலுகரம் சொல்லிடலாம். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இக்குறளில் முதல் இரு சீர்களில் வந்துள்ள எதுகை என்ன? முதல் இரு சீர் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களே வந்து முதல் இரு சீர்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ இது ஒரு சீர், இது ஒரு சீர். ஓகேவா? இப்போ என்ன கேட்குறாங்க? எதுகை கேட்குறாங்க. ஒன்று ரெண்டு. ஸோ ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது என்ன வரும்? இணை, இணை எதுகை வரும். ஸோ ஆப்ஷன் பி. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோவே கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பொறுத்துக.
முருகன் உழைப்பால் உயர்ந்தான். இது எந்த வேற்றுமையில் வந்து வரும்? உழைப்பால், ஆள் அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ ஆள், ஆள் அப்படிங்கிறது அதாவது முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபு வந்து கிடையாதுப்பா. அப்போ ரெண்டாவது வேற்றுமையிலேருந்து ஆரம்பிக்கும். ஐ அப்படிங்கிறது ரெண்டாவது வேற்றுமை, ஆள் அப்படிங்கிறது மூன்றாவது வேற்றுமை. அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு மூணு. அடுத்து பண்டைய மன்னர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டனர். கு, கு அப்படிங்கிறது என்னது? ஐ ஆள் கு. அப்போ நாலாவது வேற்றுமை. சரியா? நாலாவது இங்கே நாலாவது இடத்துல தான் இருக்குது. அடுத்து அமுதா பாடத்தை எழுதினான். பாடத்தை ஐ வந்து வருது. ஐ எத்தனாவது? ஐ ஆள் ரெண்டாவது, ஸ்டார்டிங்கே அதுதான் ரெண்டாவது. அப்போ ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்து கண்ணன் வந்தான். கண்ணன் அப்படிங்கிறது ஒரு எழுவாய். ஓகேவா? ஸோ எழுவாய் வேற்றுமை அப்படிங்கிறது முதல் வேற்றுமை சொல்லுவாங்க. ஸோ முதல்ல வந்து இருக்குது. எழுவாய் வேற்றுமையும் முதல் வேற்றுமையும் ஒன்று தான். சரியா? முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் தான் எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் எங்கள் சரியான விடை. குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். எட்டு தொகை நூல்களில் மேக்சிமம் யார் தான் கடவுள் வாழ்த்து பாடுவார் அப்படின்னா பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடுவார். இரட்டை கிளைவு போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் யார்? இரட்டை கிளைவு போல் இணைந்தே வாழுங்கள் யார் அப்படின்னா சுரதா. ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது என்ன? ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நானூற்றி ஒன்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வாழை வாழை. ஸோ வாழை ஃபஸ்ட்டு லை அப்படிங்கிறது இளம்பன், ரெண்டாவது லை அப்படிங்கிறது மீன் வகை. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது. வையை நாடவன் யார்? வையை நாடவன் யார் அப்படின்னா பாண்டியன். தனிச்சொல் இன்றி நான்கடியாய் வரும் வெண்பா என்ன? என்ன வெண்பா அப்படின்னா இன்னிசை வெண்பா. தவறான விடையை தேர்வு செய்க. சிலப்பதிகாரம் கைலாயமலை, கம்பராமாயணம் சிருங்கிப்பேரம், தேம்பாவணி வளன், சீராபுராணம் மந்தராசலம். பாருங்க, கம்பராமாயணத்தில் சிருங்கிப்பேரம் அப்படிங்கிற ஊர் வந்து வரும், அந்த பிளேஸ் வந்து வரும். அதே மாதிரி தேம்பாவணியில் வளன் அப்படிங்கிற கேரக்டர் வந்து வருவார். சீராபுராணத்தில் மந்தராச்சலம் அப்படிங்கிற விஷயம் வந்து வரும். சிலப்பதிகாரத்தில் இந்த கைலாயமலை அப்படிங்கிறது வராது. சரியா? சிலப்பதிகாரம் முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடக்கிற மாதிரி வந்து எழுதியிருப்பாங்க. கைலாயமலை அப்படின்னா இமயமலை வந்து குறிக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது அங்கே வந்து பொருந்தாத ஒன்று. வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? கடுவெளி சித்தர். ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யார்? கேள்வி நல்லா பார்க்கணும். தொகுப்பித்தவர் கேட்குறாங்க. ஸோ தொகுப்பித்தவர் அப்படின்னா யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர். தொகுத்தவர் அப்படின்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அப்படிங்கிறவர். சரியா? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரால் பாராட்டப்பட்டவர் யார்? பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா சேக்கிழார்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என பாடியவர் யார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யார் அப்படின்னா திருமூலர். எனக்கு மிகவும் விருப்பமான இலக்கியம் ஒன்று ஒன்றென்றால் அது கலிங்கத்து பரணியே என்பது யாருடைய கூற்று? அண்ணா. திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியுள்ளனர். அவர்களுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யார்? சிறந்த உரை, திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியது யார்? பரிமேலழகர். ஏலாதி என்ன நூல்களில் ஒன்று? பதினெண் மேற்கணக்கா, பதினெண் கீழ்கணக்கா, காப்பியமா, பாயிரமா? பதினெண் கீழ்கணக்கு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். சைவ சமயக்குறவர் நால்வருள் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் யார்? பணியாற்றியவர் மாணிக்கவாசகர். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள். மொத்த மருந்து பொருள் பெயரில் மூணு நூல் தான் வந்து வரும். சரியா? என்னென்ன அப்படின்னா திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிறது. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. அடுத்து பொறுத்துக. கான். கான் அப்படின்னா என்ன? கான் அப்படின்னா காடு. உளுவை, உளுவை அப்படின்னா புலி. மடங்கல், மடங்கல் அப்படின்னா சிங்கம். எண்கு, எண்கு அப்படின்னா கரடி. ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் என்ன? பகைவனிடமும் அன்பு காட்டுது, ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு இன்னொரு கண்ணத்தை காட்டு அப்படின்னு சொன்ன நூல் தான் இந்த பைபிள் அப்படிங்கிறது. சரியா? பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடுவெளி சித்தர் அறிவுரைகள். கேள்வி நல்லா பார்க்கணும், பொருந்தாதது கேட்குறாங்க. சரியா? பாருங்க, பெண்களை பழித்து பேசாதே, இது வந்து கடுவெளி சித்தர் சொன்னது தான். பாம்போடு விளையாடாதே, கடுவெளி சித்தர் சொன்னது தான். போலி வேடங்களை போடாதே, இவர் சொன்னதுதான். தீயொழுக்கம் செய்யாதே, இது வந்து இவர் வந்து சொல்லலை. சரியா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் சொன்னது. அப்போ இதில் பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி அப்படிங்கிறதான். பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. இதுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அகநானூற்றில் முதல் நூற்றி இருபது பாடல்கள் அடங்கிய பகுதி என்ன? அதுக்கு பேர் என்ன? மொத்தம் மூணு பகுதியை வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. களிற்றியான நிறை, மணிமினை பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எது வரும் அப்படின்னா களிற்றியான நிறை. வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் என்ன? ஸோ எந்த நூல் அப்படின்னா பாஞ்சாலி சபதம், பாரதியார் இயற்றிய பாஞ்சாலி சபதம். முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் எனும் சொல் பொருள் என்ன? அரையனார் அப்படிங்கிற சொல்லோட பொருள் அரசன். செரு அடுதோல் நல்லாதன் என பாராட்டுவது என்ன? இது செரு அடுதோல் நல்லாதன் பாராட்டுவது எது அப்படின்னா பாயிரம் தான் பாராட்டும்.
திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதியவர் யார்? உரை எழுதியவர் யார் அப்படின்னா நா மு வேங்கடசாமி நாட்டார். அடுத்து பொறுத்துக பாருங்க. விபுதர். விபுதர் அப்படிங்கிறது புலவர் குறிக்கும். பணவன். பணவன் அப்படின்னா அந்தணன். இது ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், இந்த கொஷின்லேயே பார்த்துருக்கீங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம கொஷின் வந்து தெரியல அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும். சப்போஸ் நம்மளுக்கு பின்னாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கலாம். சரியா, அதை வச்சு நீங்கள் போடலாம். அடுத்து வேணி. வேணி அப்படின்னா செஞ்சடை. அல்கு அப்படின்னா இரவு. மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. பிரித்து எழுதுக. வாயு நீர். வாய் நீர் எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா வாயின் கூட்டல் நீர். நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் எப்போது? எப்போ அறிவிச்சாங்க? ரெண்டாயிரத்தி நாலில் அறிவிச்சாங்க. நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை எது? நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே என்ன அப்படின்னா பேச்சுக்கலை. ஸோ பேச்சுக்கலையில் தான் நிறையா நூல்கள் படிச்சிருந்தா தான் உங்களுக்கு வந்து மேற்கோள் காட்டி பேச முடியும். சரியா? என்னுடைய நாடு எனும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு என்ன? இது ஓல்டு புக்பா. எந்த தலைப்பு அப்படின்னா தேசிய மலர். சூரிய ஒளி பெறாத செடியும் பரு பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யார்? உணர்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் எங்க? எங்க அப்படின்னா சென்னையில். திராவிட எனும் சொல்லே தமிழ் எனும் சொல்லிலிருந்து வந்தது, உருவானது என்று கூறியவர் யார்? சொன்னவர் யார் அப்படின்னா ஈராஸ் பாதிரியார். நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை நீரிலும் வாழும் பறவை பேர் என்ன? வாழும் பறவை பேர் என்ன அப்படின்னு கேட்டால் பூநாரை. ஓல்டு புக்கு சிக்ஸ்த்தில் வந்துருக்கும். தமிழகத்தில் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யார் அப்படின்னா வாணிதாசன். நாடகச் சாலையொத்த நற்கலா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. இது யாருடைய கூற்று? இது யாருடைய கூற்று அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம்பிள்ளை கூற்று. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது. பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது என்ன? பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது என்ன அப்படின்னு கேட்டால் இது ஏற்கனவே நம்ம கொஸ்டினில் வந்து பார்த்துருக்கோம். தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி, நான் கூட சொல்லியிருப்பேன். சரியா, போன கொஸ்டினில் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேவா? சரி, இதுதான் அவர் வந்து பாடின பாட்டு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் ஒரு நூறு கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்து ஒரு மாதிரி தேர்வில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.